ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சோளத்தில் ஒரு சின்ன கப்பில், ஒன்றும் இல்லைங்க, ஒரு சின்ன கப்பில் ஒரு கப் சோளம் ஊற வச்சு ஒரு 3 ஸ்பூன் உளுந்து ஊற வச்சுருக்கேன். ஒரு சின்ன டீஸ்பூனில் வெந்தயம் போட்டு நல்லா ஊறின பின்னாடி ஆட்டி புளிக்க வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் தோசை செய்யலாம் வாங்க. கல் சூடாகிடுச்சு, இதில் ஊற்றிடலாம். எண்ணெயை விட்டுக்கலாம். அப்படியே வேகட்டும். ஒரு சைடு வெந்துருச்சு, அப்படியே நல்லா வருது பாருங்க. இந்த சைடும் வேகட்டும், வெந்த பின்னாடி எடுக்கலாம். அரிசி தோசை மாதிரியே பாருங்கள், நல்லா வெள்ளையாகவும் இருக்குது, நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. வெறும் சோளம் மட்டும்தான் நான் போட்டு அரைச்சேன். கலரே பார்க்கும் பொழுது ரொம்ப நல்லா இருக்குது. இந்த சைடு வெந்துருச்சுங்க. நல்லா இப்போ இதையே திருப்பி போட்டுடலாம். இன்னொரு தோசையும் ஊற்றிக்கலாம். இந்த தோசைக்கு இப்போ நான் நெய் சேர்க்குறேன். நெய் ஊற்றி செய்யும் பொழுது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். குட்டீஸ்க்கெல்லாம் நீங்கள் ஊற்றி கொடுக்கலாம் தாராளமாக. வெந்துருச்சுங்க ஒரு சைடு, இன்னொரு சைடு திருப்பி போட்டுடலாம்.
இதுவும் வெந்துருச்சு. இதையும் எடுத்துடலாம். நல்லா அப்படியே சுருட்டி விட்டுக்கலாம், பார்க்க இன்னும் நல்லாயிருக்கும். சோளமாக இருந்தாலும் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும் பொழுது யாரும் வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க. ரொம்பவே நல்லா இருக்கும். உடம்புக்கும் நல்லா பாருங்கள், நல்லா எப்படி மேலே மொறு மொறுன்னு இருக்குது. நீங்கள் இதுக்கு என்ன சட்னி வேணுனாலும் வச்சு சாப்பிட்லாம். உங்களுக்கு பிடிச்ச சட்னியை வச்சு சாப்பிட்லாம். இதை சாப்பிட்டும் பார்த்துடலாம். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குதுங்க. இந்த ஆரோக்கியமான சோளத்தில் நீங்கள் தோசை செஞ்சு இப்படி எல்லாத்தையும் கொடுத்து சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக்கை கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல்லை டச் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.